மணிப்பூர் மாநிலத்தில் நடைபெற்றுள்ள இனப்படுகொலையை மத்திய அரசு தடுத்து நிறுத்திட கவன ஈர்ப்பு பொதுக்கூட்டம் இன்று உதகை பெந்தகோஸ்தே போதகர் ஐக்கியம் சார்பில் நடைபெற்றது. மணிப்பூர் மாநிலத்தில் நடந்து கொண்டிருக்கிற இனப்படுகொலை மற்றும் கலவரத்தை மத்திய அரசு தடுத்து நிறுத்திட வேண்டும் என பல்வேறு தரப்பினர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் உதகை பெந்தகோஸ்தே போதகர் ஐக்கியம் சார்பில் பாஸ்டர் கோல்ட்ரஸ் தலைமையில் மணிப்பூர் மாநிலத்தில் நடந்து கொண்டிருக்கிற இனப்படுகொலையில் மத்திய அரசு தடுத்து நிறுத்திட வேண்டும் என கவன ஈர்ப்பு பொதுக்கூட்டம் இன்று உதகை ACT திடலில் நடைபெற்றது. இந்த கவன ஈர்ப்பு பொதுக்கூட்டத்தில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
அங்கே இருக்கக்கூடிய மக்கள் இரண்டு பிரிவுகளாக பிரிந்து ஒருவருக்கொருவர் தாக்கிக் கொள்கிறார்கள். ஒருவர் ஒருவர் இன்னொருவருடைய குடியிருப்பின் மீது.
உதகை பெந்தகோஸ்து அமைப்பாகிய ஃபெலோஷிப் அவருடைய சார்பாக SBC மற்றும் கிறிஸ்துவ சமூக நீதி பேரவை விசிகா சார்பிலே இன்றைக்கு நீலகிரி மாவட்டத்தில் இருக்கிற அனைத்து கிறிஸ்தவர்களும் மற்றும் ஆதரவாளர்களும் நண்பர்களுடனே இணைந்து இன்றைக்கு மணிப்பூரில் நடந்திருக்கிற ஒரு இன படுகொலை ஜனநாயகத்துக்கு விரோதமாக, அரசியலமைப்பு சட்டத்திற்கு விரோதமாக இந்த வடகிழக்கு மாவட்டத்தில் இருக்கிற மணிப்பூர் ஜனங்களை இப்படி ஒரு இனப்படுகொலைக்காக நடந்து கொண்டிருக்கிற இந்த காரியத்தை வன்மையாய் கண்டித்து, அது மாத்திரமில்லாதபடிக்கு மத்திய அரசும் மாநில அரசும் அங்கு மணிப்பூரில் இருக்கிற அரசாங்கத்திற்கும் குடியரசு தலைவர்களுக்கும் நாங்கள் சொல்லிக்கொள்ள என்று சொன்னால் ஒரு கவன ஈர்ப்பை நாங்கள் இன்றைக்கு நடத்தியிருக்கிறோம். எங்கள் சமுதாயம் மாத்திரமல்ல, அனைத்து சமுதாயரும் ஒன்றிணைத்து இந்த மணிப்பூர் பட்டணத்தில் நடக்கிற இந்த படுகொலையை உடனடியாக மத்திய அரசு தடுத்து நிறுத்தும்படியாக, உடனே வேகமாய் செயல்படும்படியாக, எந்த மதத்தினராக இருந்தாலும் எந்த இனத்தினர் இருந்தாலும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படியாக அனைவரும் சமம் என்ற உரிமையோடு அனைவரும் வாழ்வதற்கு இந்த பூமியிலே எல்லோருக்கும் சம உரிமை இருக்கிறது என்ற ஒரு கண்ணோட்டத்தோடு கூட இந்த அரசியலமைப்பு சட்டத்தை வலியுறுத்தி இதன்படியாக சீக்கிரத்தில் அந்த மணிப்பூர் இயல்பு நிலை திரும்பும்படியாக அங்கிருக்கிற ஜனங்களுடைய காடுகளிலும் வீடுகளை விட்டு வெளியே குகைகளிலும் வாழ்கிற ஒவ்வொரு ஜனங்களும் இயல்பு நிலைக்கு திரும்பும்படியாக இந்த கவன ஈர்ப்பு இந்த கூட்டத்தை, பொதுக்கூட்டத்தை நாங்கள் கிறிஸ்தவ அமைப்புகளாக ஒன்றிணைந்து நடத்துகிறோம் என்று சொல்லி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.